ஹலோ வணக்கம் சார், pasumai Bhoomi.
ஹலோ வணக்கங்க, நான் பிரகாஷ் பேசுகிறேங்க. நாங்கள் வந்து டுவென் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து உங்கள்கிட்ட இருந்து இப்போ சிரஞ்சீவி டூ கன்று எடுத்திருந்தோம்.
சார் எந் அப்படிங்களா? சரிங்க சார்.
ஸோ இப்போ மறுபடியும் கொஞ்சம் ஒரு இர இரநூறு கன்று தேவைப்படுது. மறுபடியும் சிரஞ்சீவி டூவே எடுக்கலான்ட்டு இருக்கோம். அதுக்கு தான் கால் பண்ணியிருக்கேன்.
சரிங்க சார். எந்த ஊர்லேருந்து சார் பேசுகிறீங்க?
நாங்கள் பொள்ளாச்சிங்க, கோவை மாவட்டம் பொள்ளாச்சி.
பொள்ளாச்சிலேருந்து பேசுகிறீங்களா? ஏ ஏற்கனவே எத்தனை கன்று சார் நம்மகிட்ட வாங்கியிருந்தீங்க?
ஆமாம், முதல்ல வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரடு வாங்கியிருந்தோம் வாங்கியிருந்தோம் சிரஞ்சீவி.
அப்படிங்களா சார்? இப்போ எப்படிங்க சார் பாலை விட்டுருச்சுங்களா? காய்ப்பு எப்படி சார், காய்ப்பு திறன் எப்படிங்க சார் இருக்குது?
ஆ நல்லா தண்டு நல்லா ஊக்கமாக இருக்குது நல்லா. அதே மாதிரி காய் நிறையா பிடிக்குது, மட்டைகள் நிறையா வருது. ஆனால் அதுலேயே வேறு வெரைட்டியும் போட்டிருக்கோம்.
சரிங்க சரிங்க சார்.
அதை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப நல்லா இருக்குது.
அப்படிங்களா? சரிங்க சார். சார் இப்போ வந்து எத்தனை மாசத்துல சார் உங்களுக்கு பாலை வந்தது?
எங்களுக்கு வந்து இருபத்தி எட்டு டு முப்பது மாதத்துக்குள்ளேயே பாலை வந்துருச்சு. சிரஞ்சீவியும் இருக்குது, மற்ற இதுவும் இருக்குது.
ம்.
சிரஞ்சீவி எல்லாமே காய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சு.
இப்போ இளநீர் வெ வெட்டி பார்த்தீங்களா? காயோட தண்ணி எவ்வளோ அளவு இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா?
அம்மா தான் அம்மா தான் குடித்தாங்க, நான் இல்லை. அப்போ ஒரு இளநீ ஒரு ஆள்னால குடிக்க முடியாத அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
டேஸ்ட்டாக இருந்துச்சு. மைட் பி ஒரு லிட்டருக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன்.
பசுமை பூமியில் இயர் அண்ட் ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பழக்கன்றுகள் மற்றும் மரக்கன்றுகள் நூறு கன்றுகளுக்கு மேல் வாங்குபவர்களுக்கு அடி உரம் முற்றிலும் ஃப்ரீயா தரோங்க. மரக்கன்றுகள் மூன்று மாத கன்றுகள் முதல் ஒரு வருட கன்றுகள் வரை அவைலபிளா இருக்குங்க. மேலும் தொடர்புக்கு டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க.